வாலிப வயசு எப்படிப்பட்ட வயசு தெரியுமா? You know what's the இந்த யங் ஏஜ்ல நீங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஒரு இயர் சொல்றேன். This is the year of investment. Hallelujah. உங்களுக்கு திருமணம் ஆகிற வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம் தெரியுமா? இன்வெஸ்ட் பண்ணலாம், நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம். எதையுமே ஒரு வசனம் நீதிமொழிகள் இருக்கு, நான் சோம்பேறியின் வயல்வெளியாய் போனேன். சாமுவேல் சொல்றாரு, சாலமோன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? சோம்பேறிக்கு ஒரு வயல் இருந்துச்சாம். அந்த சோம்பேறியின் வயல் வழியா அவர் நடந்து போனாராம். அப்படியே பாக்குறாரு இந்த வயல்ல. அந்த வயல்ல என்ன முளைச்சிருந்துச்சு? சரி, ஒரு நிலத்துல எதுவுமே இல்லைன்னா என்ன முளைக்கும்? அந்த நிலத்தை பண்படுத்தலாம். நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படிப்பட்ட அபேண்டட் பிளேசஸ்? நீங்க போய் எந்த விதையும் போட வேண்டாம், அதுவே தானா முள்ளு முளைச்சிருக்கா? தேவையில்லாத செடிகள். நீங்க ஒண்ணு சொல்றேன், நீங்க சும்மா இருக்கிறதுனால எதுவுமே வராதுன்னு இல்லை. அண்ட் ஐடியல் கிரவுண்ட்ல நிறைய தேவையில்லாத விஷயம் வெளியே வரும். அல்லேலூயா. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். தேவன் தன்னை பரியாசம் பண்ண ஒட்டார். பரியாசம் என்ன தெரியுமா? இங்க நின்னு பேசும்போது பின்னாடி உட்காந்து கமெண்ட் பண்றோம்ல, அதுதான் பரியாசம். யாராவது ஒருத்தர் நடந்து போகும்போது அவங்கள பார்த்து பரியாசம் பண்றோம்ல, அதுதான் பரியாசம். கர்த்தருடைய வேதம் சொல்லுது, தேவன் தன்னை பரியாசம் பண்ண ஒட்டார். No man can mock God, because ஒருத்தன் விதைச்சாதான் ஒருத்தன் அறுக்க முடியும். திடீர்னு உங்க பார்வைக்கு ஒருத்தன் முளைச்சு நிக்கிறான்னா, ஒரு ஃபேவர்ல முளைச்சு நிக்கிறான்னா, ஃப்ரீயா ஃபேவர்ல முளைச்சு நிக்கல. அதுக்கு முன்னாடி போர்த்திபார் வீட்டுல ஒருத்தி வா வான்னு சொல்லும் போது வஸ்திரத்தை விட்டு ஓடுனா. முளைச்சு நிக்கிறதா எகிப்தியர் பார்த்தாங்க. அந்த அறைக்குள்ள நடந்ததான் கர்த்தர் பார்த்தார். ஒண்ணு, அவன் எதையுமே செய்யலைன்னா அவங்க அப்பா விதைச்சிருப்பார். அவங்க அப்பா விதைக்கலன்னா அவங்க முப்பாட்டம் விதைச்சிருப்பார். யாரோ ஒருத்தர் விதைச்சிருப்பாங்க. விதைச்சாதான் அறுக்க முடியும். அல்லேலூயா. நான் முளைத்து எழும்பி பெரிய ஆளா நிக்கணும்னா சம்திங் இன்னும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அங்க இருக்கு. அப்ப இந்த வருஷம் நீங்க வாலிப பருவம் எப்படிப்பட்ட பருவம் தெரியுமா? It's a time that you invest. Invest your energy, invest your strength, invest your timing, invest your talents. எதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்காரோ எல்லாவற்றையும் கர்த்தருக்காக விதைக்கிறது, தேவனுக்காக இன்வெஸ்ட் பண்றது. நீங்க இந்த காலத்துல எதுல இன்வெஸ்ட் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிட்டர்ன்ல வரும். இப்ப கேம்ல இன்வெஸ்ட் பண்றீங்களா, 5 வருஷம் கழிச்சு பாருங்க, அந்த கேம் உங்களுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமோ அதுதான் உங்க கைக்கு வரும். இப்ப படிப்புல இன்வெஸ்ட் பண்றீங்களா, 5 வருஷம் கழிச்சு பாருங்க, நீங்க படிப்புல எதை இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அது உங்களுக்கு ரிட்டர்ன்ஸா வரும். ஹல்லேலூயா.
Whatever you invest, நீங்க இப்ப எதை விதைக்கிறீங்களோ அதை தான் நீங்க அறுக்க போறீங்க. அப்படி நீங்க மாத்தி ஒண்ணு அறுக்குறீங்கன்னா அது கர்த்தரை பரியாசம் பண்ற மாதிரி. Hallelujah, hallelujah. It's not to scare you, but this is the truth. இதுதான் சத்தியம். ஆமென். நீங்க ஒரு விதை, ஒரு ரோஜா பூ விதையை கொண்டு போய் அதுல வச்சு அது முளைச்சு பப்பாளி பழம் வந்தா how funny it is. அது நேச்சுரல் நடக்குமா? நடக்காது. அப்படிதான் ஒன்று புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கைகளை வச்சு சொல்லுங்க, சரியா நான் இன்வெஸ்ட் பண்ண எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. இந்த ஃபேவரை பெற்றுக்கொள்றதுக்கான ரெண்டு வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். This is some words I learn from a pastor. அது அப்படியே உங்களுக்கு புரியுற மாதிரி எளிமையா சொல்ல போறேன். அல்லேலூயா. ஏன்னா இந்த ஃபேவரை நான் ரிசீவ் பண்றதுக்கு இந்த ரெண்டு வார்த்தையும் ஒரு போதகர் வழியாக நான் கேட்டேன். இதை நான் கடைபிடித்த பொழுது I saw favor coming on my way and this favor lifting me. Hallelujah. அதுக்காக இதை நான் தொடர்ந்து தொடர விரும்புகிறேன் இந்த பாயிண்ட்ஸ். நம்பர் 1, நிறைய பாயிண்ட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு புரியுற மாதிரி நம்பர் 1 பாயிண்ட், நம்பர் 1 எப்படி நான் கர்த்தருடைய ஃபேவரை ரிசீவ் பண்றது, அதுக்கான நம்பர் 1 பாயிண்ட் என்ன தெரியுமா? ஹானர். சொல்லுங்க, கனப்படுத்தணும். அல்லேலூயா. சொல்லுங்க, கனப்படுத்தணும். கையசைச்சு சொல்லுங்க, கையசைச்சு சொல்லுங்க, கனப்படுத்தணும். Thank you. கனப்படுத்தணும். ஹானர் பண்றவங்களை கர்த்தருடைய ஃபேவர் நிச்சயமா வந்து சந்திக்கும். சொல்றேன், நான் முதல்ல உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால அந்த பகுதியை மட்டும் எழுதுறீங்கன்னா நீங்க எழுதிக்கலாம். 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அதிகாரம் தான். அங்க நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி டேவிடோட ஸ்டோரி வருது, வருதா இல்லையா? 1 சாமுவேல் 17ல. எஸ் நோ? திருப்பிட்டீங்களா? இப்போ David is one of the best example for God's favour and unusual kindness, unusual upliftment. திடீர்னு அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஃபேவர். இந்த ஃபேவர் அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அங்க ஹானர் பண்ணணும் போது ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். First honour God, number 1 point. Number 2, honour your parents. Number 3, honour one another. ஹானர்ல நிறைய இருக்கு. முதலாவது தேவனை கனப்படுத்தணும், ரெண்டாவது உங்க பெற்றோரை கனப்படுத்தணும், மூன்றாவது உங்களை சுற்றி இருக்கிற எல்டர்ஸ், உங்களுக்கு மேல கர்த்தர் யாரை வைக்கிறாரோ அவங்களை நீங்க என்ன பண்ணும், கனப்படுத்தணும். பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்கு, எல்லாரையும் கனம் பண்ணுங்கள்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஆமென். இப்படி நீங்க ஹானர் பண்ணா அது என்ன, ஹானர் பண்றது, ஹானர் பண்ணா அப்படி என்ன பெருசா ஃபேவர் கிடைச்சிருமா அப்படின்னா, David is best example.
தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அவங்க அப்பா கூப்பிட்டு விடுறாரு. என்ன சொல்றாரு? டேவிட் இங்க வா சொல்றாரா? வந்து உங்க அண்ணமாரை போய் பார்த்துட்டு வா அப்படி சொல்றாரா? வாசிக்கலாமா? 17ஆம் வசனம், 17:17. யாராவது ஒருத்தர் வாசிங்களேன்.
ஈசாய் தன் குமாரனாகிய தாவீதை நோக்கி, உன் சகோதரருடைய இந்த ஒரு மரக்கால் வறுத்த கயிற்றையும் இந்த 10 அப்பங்களையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கிற உன் சகோதரரிடத்தில் ஓட்டமாய்ப் போய் இந்த 10 கால்கட்டிகளை 1000 பேருக்கு அதிபதியானவனிடத்தில் கொடுத்து, உன் சகோதரர் சுகமாய் இருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் அடையாளம் வாங்கிக் கொண்டு வா என்றான்.
ஹல்லேலூயா. இப்ப டேவிட்டோட அப்பா கூப்பிட்டு இந்த சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முந்தியே என்ன ஆயிடும்னா, டேவிட் மேல ஒரு அனாயிட்டிங் வந்துருமா இல்லையா? சாமுவேல் வந்து தாவீது என்ன பண்ணிடுறாரு? அபிஷேகிச்சார். ஜஸ்ட் because நம்ம மேல அபிஷேகம் இருக்குன்றதுக்காக எல்லாமே அப்படியே நேச்சுரல் நமக்கு முன்னாடி என்ன பண்ணாது வராது. இங்க நம்ம வாசிக்கும் போது அவங்க அப்பா கூப்பிட்டு நீ போய் உங்க அண்ணன்மார்கிட்ட விசாரிச்சுட்டு அடையாளத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களுக்கு ஃபுல்லா வாசிக்கல, இருந்தாலும் 20ஆம் வசனத்தினுடைய முதல் வார்த்தை, தாவீது அதிகாலையில் எழுந்து ஆடுகளை காவலாளி வசமாய் விட்டு. நான் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு வேர்ட்ல, தாவீது அதிகாலையில் எழுந்து ஆடுகளை காவலாளி வசமாய் விட்டு ஈசாய் தனக்கு கற்பித்தபடியே எடுத்துக்கொண்டு போய், இதுக்குள்ளேயே அந்த ரெண்டு வேர்டையும் ரெண்டு கீயும் ரெண்டு சீக்ரெட்டையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ஆமென். நிறைய வசனத்தை நான் எழுதிட்டு வந்தாலும் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலா இந்த செஷனை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேருக்கு ஃபேவர் வேணும்? ஏன்னா நீங்க ரொம்ப சோர்ந்து போயிருந்தீங்கன்னா சும்மா ஒரு கை தட்டி சொல்லுங்க, I need this favour. Cheer up. Thank you, thank you, thank you. இப்ப வா போ அப்படின்னு அவங்க அப்பா சொன்ன உடனே அவன் அதிகாலமே எழுந்து போனான் பாருங்க. அன்னைக்கு மட்டும் தாவீது கொஞ்சம் உங்க பேர் சொல்லிக்கோங்க, நம்மள மாதிரி இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் டேவிட்னு நினைச்சுக்கலாம். இங்க வா கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடு அப்படின்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன் உனக்கு தான் கை இல்லையா? நம்ம என்ன கேட்குறோம் அப்பா அம்மா பார்த்து? அதெல்லாம் செய்ய முடியாது. நம்ம கான்ஸ்டன்டா ஒரு வார்த்தையை சொல்றோம் நம்ம அப்பா அம்மா கிட்ட. என்ன சொல்றோம் சொல்லுங்க? உனக்கு அதெல்லாம் தெரியாது. உங்க அப்பா அம்மா உங்க அளவுக்கு இங்கிலீஷ் பேச தெரியலனாலும், உங்க அளவுக்கு படிக்கலைனாலும், உங்க அளவுக்கு அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருந்தா கூட, நீங்க அவங்க வார்த்தையை ஹானர் பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்களை ஹானர் பண்ற ஏலா பள்ளத்தாக்கு கொண்டு போவார்.
அன்னைக்கு மட்டும் டேவிட் நம்மள மாதிரி அதெல்லாம் முடியாது, என்னை மட்டும் ஆடு மேய்க்க வச்சுட்டு அவங்கள மட்டும் மிலிட்ரியில சேர்த்திடல, நீரே போகும், வேலைக்கார எத்தனை பேர் இருக்காங்க அவங்கள அனுப்பும் அப்படின்னு மட்டும் நியாயமா இருக்கிற மாதிரி கேட்டிருக்கலாம்ல. டேவிட் எவ்வளோ வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்கள அனுப்ப வேண்டியதானே. அங்கேயே வசனம் சொல்லுது, காவலாளியின் வசமாய் ஆடுகளை விட்டு போனா அந்த காவலாளி கிட்ட கொடுத்து விட வேண்டியதானே, என்கிட்ட ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்காம தன் தகப்பனுடைய வார்த்தையை கனப்படுத்தினார் பாருங்க. ஹானரிங் பேரண்ட்ஸ், அதுதான் அவரை ஏலா பள்ளத்தாக்கு கொண்டு போச்சு. அங்க போனதுக்கு அப்புறம்தான் டேவிட் மேல இருக்கிற அனாயிட்டிங்கே மேனிஃபெஸ்ட் ஆச்சு. Hallelujah. If you want your God to manifest, உங்க அனாயிட்டிங் உங்களுக்குள்ள இருந்து மேனிஃபெஸ்ட் ஆகணும்னா you have to honour God and people. இப்படி எல்லாரையும் கேலி செஞ்சுட்டு, கிண்டல் செஞ்சுட்டு, எல்லாரையும் மாக் பண்ணிட்டு, அப்பா அம்மா சொல்ற வார்த்தைக்கு சுத்தமா கீழ்ப்படியாம, அப்படி ஒன்றையுமே செய்யாம, if you expect a favour, I am telling you sorry, கர்த்தர் சொல்வாரு என்கிட்ட இல்லை. அல்லேலூயா, ஆமென். எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்? யாவே ராஃபா ஏலோஹி எல் ஷடாய் ஈரே அடோனாய் தம்மை வெளிப்படுத்துவீர். தெரியாதா? எத்தனை பேருக்கு தெரியும் அந்த பாட்டு? கைகளை நல்லா கொஞ்சம் அசைச்சு தூக்கி சொல்லுங்க. Okay, let's sing together. நான் சொல்றேன் உங்களுக்கு. யாவே ராஃபா ஏன் தெரியுமா? We are going to appreciate, நம்ம ஆண்டவருடைய மேனிஃபெஸ்டேஷனை பார்க்க போறோம். ஆமென். ஆசையா இருக்கீங்களா? யாவே ராஃபா
Elohim El Shaddai Adonai
Adonai தம்மை வெளிப்படுத்துவீர். மறுபடியும் யாவே
Yahweh Rapha Elohim El Shaddai Yireh
தம்மை வெளிப்படுத்துவீர். ஹல்லேலூயா. ஹானர் பண்ணணும். எத்தனை பேர் நீங்க முடிவு எடுக்கிறீங்க? You have to honour your God first. ஆண்டரை ஃபர்ஸ்ட் கனப்படுத்தணும். எப்படி நான் ஆண்டரை ஹானர் பண்ணலாம்? பிராக்டிக்கலா காலையில் எழும்பினோன்னா உங்க கை போனை எடுக்குதுன்னா you are dishonouring God. Amen. ஆபேல், காயினும் ஆபேலும் என்ன பண்ணாங்க? பலி செலுத்த, இது கர்த்தருக்கு காணிக்கையை கொண்டு வந்தாங்க. ஆனா ஆபேல் கொண்டு வந்த காணிக்கை எப்படின்னா, அது இங்கிலீஷ்ல உங்களுக்கு ஈஸியா சொல்றேன், அந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி ஃபர்ஸ்ட் பெஸ்ட். சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் பெஸ்ட். உங்களுடைய ஃபர்ஸ்ட் எல்லாமே நீங்க ஆண்டவருக்கு தான் கொடுக்கணும். ஹல்லேலூயா. உங்க ஃபர்ஸ்ட் லவ் கூட ஆண்டரா இருந்தாருன்னா உங்க லைஃப் ஜிங்கலாலா தான். ஆமென். சாரி அக்கா, வேக்கண்ட் இல்லை, ஆக்கியபைட் அப்படின்னு நீங்க யாராவது வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு வேக்கண்ட் பண்ணிருங்க. இல்லைன்னா ஆண்டவர் ஜப்தி பண்றதுக்கு 4 பேர் அனுப்பி தர தரன்னு பிடிச்சி வெளியே தள்ளி ஜப்தி பண்ணி அடைச்சு சுத்தி துணியை சுத்தி ரெட் கலர்ல ஒரு முத்திரை எடுத்துட்டு வந்து இது கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு முத்திரையை போட்டுருவார். ஆமென். வேக்கண்ட். நான் நேற்று சொன்னேன்ல அந்த வேர்டு, ஆண்டவர் ஷேரிங் ரூம்ல தங்க மாட்டார். பரிசுத்த ஆவியானவருக்கு ஷேரிங் is caring எல்லாம் ஹோலி ஸ்பிரிட் ஆஃப் காட் கிட்ட இல்லை, அது சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். Hallelujah. No sharing. You have to give your first moment of your life. Amen. இந்த பெஸ்ட்னு ஒன்று சொன்னேன் தெரியுமா? பெஸ்ட் எது சொல்லுங்க? உங்களுடைய யங் ஸ்டேஜ் தான். ஆமென். இந்த 30 தாண்டினாலே மூட்டு வலி வந்துருது, 40 தாண்டினா நாக்கே வெளியே வந்துருது. அவ்வளோதான். இந்த 30க்குள்ள இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரெல்லாம் 30க்குள்ள இருக்கீங்க? 30க்குள்ள அப்படியே உங்க தோல்ல தட்டி சொல்லு சொல்லு, உங்க பேர் என்ன? பேர் பிரின்சி. என் பேர் இல்லை, 30க்குள்ள நான் இல்லை. உங்களுக்கு சொல்றேன், சொல்லுங்க, உங்க தோள் தட்டி சொல்லுங்க, பிரின்சி டைம் இருக்கு, சோர்ந்து போகாத, இன்வெஸ்ட் பண்ணிடலாம், விட்டதெல்லாம் புடிச்சிருவோம். அல்லேலூயா. புடிச்சிருவீங்களா விட்டதெல்லாம்? 30 வயசுக்கு மேல என்ன வருது? மூட்டு வலி வருது. உங்க பெஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் நீங்க கர்த்தருக்கு கொடுத்தீங்கன்னா, உங்க பெஸ்டுடைய டைம் என்னன்னா யூத்ஸ் தான், யங் டைம். எனக்கு நல்லா தெரியும், கர்த்தரால் இப்ப பயன்படுத்தப்படுகிற, நல்லா பயன்படுத்தப்படுகிற ஊழியர்கள் எல்லாருமே தங்களுடைய யங் ஸ்டேஜ்ல தன்னுடைய லைஃப்பை கர்த்தருக்கு கொடுத்தவங்க. அல்லேலூயா. அவங்க அனாயிண்டிங்கே வேற, அவங்க ரெவலேஷனே வேற, அவங்களை கர்த்தர் கொண்டு போகிறதே வேற. ஏன்னா இந்த வாலிப பருவம் தான் the full of distraction phase. அந்த டிஸ்ட்ராக்ஷன் ஃபேஸ்ல ஒருத்தங்க ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல அப்பா நீங்க போதும்னு ஒருத்தன் உட்கார்றான்னா அவனை எப்படி கர்த்தர் கண் பார்க்காம இருக்கும்?
அல்லேலூயா. ஹாஸ்டல்ல மூலையில என் வயசுல என் வயசு கூட இருக்கிற எத்தனையோ பேர் என் ஹாஸ்டல்ல படிச்சாங்க. முடிச்சோடனே ஓடி வந்து கர்த்தருடைய பாதத்துல உட்காந்து, அப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கு, உம்மை நேசிப்பே, உம்மை நேசிப்பே, உம்மை நேசிப்பே இயேசுவே. அப்பெல்லாம் இந்த லவ்வை வாங்குறதுக்கு 2.5 லட்சம் கேட்டாங்க என்கிட்ட. ட்ரேடிங் பிசாசு. 2.5 லட்சம் சம்பளம் வந்துருன்னாங்க. நோ, உம்மை நேஸ். எனக்கு அப்ப தெரியாது 2.5 லட்சம் சம்பளம்னா எவ்வளவு காசுன்னு தெரியல. அந்த காசு தேவைதான் எனக்கு, என் குடும்பத்துக்கு தேவை. ஏன்னா ஒரே ஒரு 1000மோ என்னமோ வச்சுப்பேன் கையில. என் சம்பளம் முழுசும் அம்மா கிட்ட அனுப்பிச்சிடும். அவ்வளோ தேவை எங்கள் வீட்டில். 2.5 லேக்ஸ்ன்றது எங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கும், அதுவும் அப்பா இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற என்ன மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு 2.5 லேக்ஸ்ன்றது வேற லெவல் மணி. பட் ஆண்டவர் என்கிட்ட வந்து சொன்னார், நோ, நீ என் ஊழியத்துக்கு வரணும்னு. அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அதுக்காக எனக்கு முன்னாடி 2 லட்சம் ஒண்ணுமே இல்லை. எனக்கு ரொம்ப ஆசை சிஎம்சியில வேலை செய்யணும்னு, படிக்கணும்னு ஆசை. சிஎம்சிக்கு வேலை எனக்கு தானா வருது. கம், உனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு, வா, அங்க போனா இன்னும் நீ நல்லா ஊழியம் செய்யலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல போகாத, இந்த இடத்துல தான் உனக்குரிய வேலையை வச்சிருக்கேன். நான் ஆண்டவர்கிட்ட அந்த ஆங்கிட்ட போய் என் ஆசை உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, கர்த்தருக்குன்னு அர்ப்பணிச்சப்பட்டு தான் ஆசையெல்லாம் அல்வா மாதிரி முன்னாடி வந்து நிக்குது. ஆமென். இந்த ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பைபிள்ல, திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான். ஐயா, அந்த அன்பு, இயேசுவின் அன்புல நான் திருப்தி அடைஞ்சா தேன் கூடு, தேன் வந்தாலும் தேன் வந்தாலும் மிதிப்பான். யார் தெரியுமா? பார்த்த உடனே சிங்கத்தினுடைய கூடுக்குள்ள இருக்கிற தேனை போய் நக்கி சாப்பிடுற சிம்சோன். ஏன் தெரியுமா? அவன்கிட்ட அனாயிட்டிங் இருந்துச்சு, பவர் இருந்துச்சு. அவன்கிட்ட ஒண்ணு இல்லைங்க, லவ். சொல்லுங்க இப்ப கை உயர்த்தி, நான் சிம்சோனா இருக்கேன்னா பரவாயில்லப்பா, விழுந்துருவோம். பவரை மட்டும் ஃபாலோ பண்ணா we will fall. உம்மை நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன் இயேசுவே. I love you. I love. Mean it. When you say it, mean it. உள்ளத்தின்.
பாடலாமா? ஹல்லேலூயா, ஆமென். பவருக்கு பின்னாடி போனவன் விழுந்து போயிட்டான். ஆனா அன்பா இருந்த தாவீது விழுந்தா கூட எழுந்தாரு பாருங்க. ஆமென். அதாவது பத்சேபாளோட பாவம் பண்ணி ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறமா அப்போஸ்தலர்ல வந்துதான் டேவிடை பத்தி என்ன சர்டிபிகேட் கர்த்தர் கொடுக்குறாருன்னா, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன். It is not written before it, it's written after it. Love is very important. Amen. தேவனுடைய அன்பு உங்க இருதயத்தை நிரப்பணும்னு நான் விரும்புறேன். சொல்லுங்க, உங்க அன்புனால என்னை திருப்தி ஆக்குங்கப்பா. அப்படி தேவனுடைய அன்புல நீங்க திருப்தி ஆயிட்டீங்கன்னா நீங்க தேன் கூட்ட கூட மிதிப்பீங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அதை என்னால மிதிக்க முடியல அக்கா, எனக்கு தெரியும் அது தப்பு, அது தவறு, அது என் வாழ்க்கையை பாழாக்குது, என் ஆயுள் சக்கரத்தை அது சாப்பிடுது, என் லைஃப் டைமை, எனக்கு இருக்கிற நேரங்களை எல்லாம் அது திருடுதுன்னு எனக்கு தெரியுது. ஆனா என்னால் அதை மிதிக்க முடியலன்னு யாராவது இங்க இருப்பீங்கன்னா, I know it is sin, I know it is wrong, I know this is going to destroy my life, ஆனாலும் என்னால் முடியலக்கா, அதுக்கு தான்க்கா இன்னைக்கு நான் கூட்டத்துக்கே வந்தேன்னு இங்கே யாராவது இருப்பீங்கன்னா நான் சொல்கிறேன், வேற ஒரு வழியுமே இல்லை, ஒரே வழி, இயேசுவின் அன்பில் நீங்கள் திருப்தி ஆகிறது. பாவத்தை விட்டு விலகிறதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. You more you love God, more you come away from sin. Hallelujah. அவரை நேசிக்க நேசிக்க ஒன்னொன்னா உங்களை விட்டுட்டு போகிறத நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்ப்பீங்க. அதை விடணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் இங்கேருந்து பக்கத்தில் கொஞ்சம் பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? வரும்போது போகும்போதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அவங்க? என்ன பண்ணிருக்காங்க? ஜிம்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதுக்கு அவங்க ஒரு பேர் சொல்லிக்கிறாங்க. இப்ப இந்த ஸ்கின் கேர் பண்றது, இந்த ஜிம்முக்கு போய் பாடி பண்றது, இதெல்லாம் ஒரு வார்த்தை அவங்க சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிறாங்கன்னா செல்ஃப் கேர், செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்றாங்களா? The more they started to நல்லா இப்படி குண்டுன்னு இருந்து ஒரு மாதிரி பாக்குறீங்கல்ல, ரீல்ஸ் எல்லாம் பாக்குறீங்கல்ல, அதுல எப்படி குண்டு ஒரு மாதிரி விகாரமா அந்த அக்கா இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு 3 months அப்படியே லைஃப் ஸ்பேன் சுழற்றி பார்த்தா அந்த அக்கா இப்போ அவ்வளோ ஃபிட்டா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? How is that happen? They started to love themselves. Amen. அந்த அன்பு அவங்களை என்ன பண்ண வைக்குதுன்னா, நம்ம நினைக்கிறோம் நம்ம விரும்பினதெல்லாம் நம்ம சாப்பிட்றதா நம்ம நேசிக்கிறோம்னு நினைக்கிறோம். தப்புங்க. நினைச்சதையெல்லாம் இந்த சரீரத்துக்கு கொடுத்தோம்னா அதான் நம்ம சரீரத்தை லவ் பண்றோம்னு நினைக்கிறோம். You know what is real self love? Ask those people.
அவங்களுக்கு விருப்பமா இருக்கும் ஒரு சமோசா சாப்பிடணும்னு. That love will say no, சாப்பிடாத, you want to be fit. Amen. Real லவ்னா saying no, அப்படிதானே? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இந்த உடம்பு கேட்கறதையும் இந்த மாம்சம் கேட்கறதும் இந்த மனசு கேட்கறதெல்லாம் கொடுத்தா அது லவ் இல்லை, அது நம்மளையே கெடுக்கிறதுக்கு. ஆனா அது ஒன்றை கேட்கும்போது இது நல்லது இல்லைன்னு விளக்குறது தான் ரியல் லவ். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். நீங்க ஆண்டவரை அதிகமா நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவர் நோன்னு ஒரு விஷயத்த சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமாவே இருக்காது. அந்த லவ் உங்களுக்கு என்ன பண்ணும்? நமக்கு தெரியாது, எனக்காக்கா லவ் பத்தி தெரியாது. PhD வாங்கினவங்க எல்லாம் இங்க உட்காந்துருக்கீங்க. ஆமென். அந்த ஒரு லவ்னு சொல்லிக்கிற ஒரு லவ், அது லவ் கிடையாது. ஆனா லவ்னு சொல்லி ஒண்ணு உள்ள வரும் பாருங்க. அது வந்தபோது சாப்பிடுற சாப்பாடு உள்ள போகாது, ப்ரஷ் பண்ணோமா பண்ணலையானே தெரியாது. அது ஒரு மயக்கத்திலே வச்சிருக்கோம். I have seen people who love their partner. சொத்து. இப்ப சமீபத்தில் பார்த்தீங்களா, ஒரு பெரிய இளவரசி ஒரு நார்மல் காமன் மேனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த காமன் மேனை அவ கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த இளவரசின்னு பட்டம் அதற்குரிய எல்லாத்தையுமே அவ விடணும். அதான் இது. அவ என்ன பண்றான்னா, ரியலா இப்ப நடக்குது, அவ தன்னுடைய எல்லா கிரெடென்ஷியல்ஸ், தனக்கு கிடைக்கிற எல்லா பெனிஃபிட்ஸ் எல்லாவற்றையும் விட்டுட்டு அவங்களுக்கு தலை குனிஞ்சு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அப்படியே கார்ல ஏறி தான் நேசிச்சவங்க கூட போறா. ஆமென். எப்பா, உலகத்துல அழிஞ்சு போகிற ஒரு நேசத்துக்காகவே எல்லாவற்றையும் விடுகிறதற்கு ஒரு சாதாரண பெண் தயாரா இருப்பானா? இயேசுவின் அன்புக்காக எதையெல்லாம் நீங்க விடணும். ஆமென். ஒரு சின்ன ஃபோன், ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப். இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, அது இல்லைன்னா நம்ம வாழவே முடியாதுன்னு சொன்ன அது எங்க காணோம். இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க என்னால வாழவே முடியாது அது இல்லைன்னா. நான் சொல்றேன், 2 வருஷத்துல காணோம். அது எங்கேயோ இருக்கும், நீங்க எங்கேயோ இருப்பீங்க, நல்லா தான் இருப்பீங்க. ஆமென். அவ்வளவுதான் லைஃப். அந்த மொமெண்ட்டுக்கு தான் என்ன இருக்கும்? Honor God. Honoring God is giving first and the best. சொல்லுங்க, சிம்பிள் டெஃபினிஷன். கர்த்தரை ஹானர் பண்றது எப்படி? என்னோட ஃபர்ஸ்டையும் என்னோட பெஸ்டையும் நான் ஆண்டருக்கு தான் தருவேன். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.